Praise the Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is going to be Romans eight thirty-one. Then what shall we say to these things? If God is for us, who can be against us? So இந்த வருஷம் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து காட் வந்து நம்ம சைடாக தான் வந்து இருப்பார். நம்ம என்றைக்குமே வந்து அவர் வந்து கைவே வந்து விட மாட்டார். இப்போது நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அவங்க வந்து காட் வந்து என் கூட தான் இருக்காரா அப்படின்றத வந்து அவங்க வந்து டவுட்ஃபுல்லாகவே வந்து இருப்பாங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. கடவுள் பிள்ளைங்களான நம்ம எப்போவுமே காட் என் கூட இருக்காருன்றதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்து நம்ம வந்து பிலீவ் பண்ணோம். ஸோ நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வந்து காட் என்ன செஞ்சாலுமே வந்து அது வந்து ஒரு பெனிஃபிஷியலான ஒரு ரீசனுக்காக தான் வந்து காட் வந்து செய்வார்ன்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்தாலும், எவ்வளோ பேர் வந்து நம்மளுக்கு அகேன்ஸ்டாக வந்து நின்னாலும் காட் நம்ம கூட வந்து இருக்கிற அவர் பார்த்து பாருன்றதை வந்து மறக்காமல் வந்து இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து ரெடி பண்ணுவார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது ஏசப்பா நீங்கள் ஏசப்பா எங்கள் கூட இருந்த அந்த பிரச்சனை இருந்து வந்து ரெடி பண்ணுவீங்க ஏசப்பா. எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்தாலும் ஏசப்பா நீங்கள் வந்து எங்களுக்கு சைடாக வந்து நின்று வந்து எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.